அகில இந்திய பாரதிய ஜனதா கட்சிக்கு தமிழக மக்கள் சார்பாக நன்றி. காரணம் என்ன வந்து, ஒன்று தமிழ்நாடு பிடிச்சிருந்த இல்லை தமிழ்நாட்டில் இருந்த அண்ணாமலையை வந்து தோத்துட்டீங்க. காரணம் வந்து சப்ப ஒரு காரணம், லண்டனில் போயிட்டு அரசியல் படிக்க போகிறேன்னு. அப்போ இவர் இதான் படிக்கல, இவர் அரசியலுக்கு தனியாக படிக்க வர போகிறாராம். மக்களை படிக்கணும், மக்களை படித்த அரசியலில் சரி விட்டு தொலைங்க, அது வேணாம் நமக்கு, அதுக்காக நன்றி. ஆனால் நமக்கு ஒரு கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருந்துச்சு. தமிழ்நாடு வந்து வளமான நாடு தான், சந்தேகம் இல்லை. தமிழக மக்களும் வந்து ஜாதி மதம் இன உணர்வுலாம் பேதம் இல்லாமல் ஒற்றுமையாக வாழ்கிறவங்க, கடின உழைப்பாளிகள், எந்த குறையும் கிடையாது. நடைபெற ஆட்சி நல்ல ஆட்சி தான். ஆனால் நமக்கு டைம் பாஸ் தேவையில்ல. அந்த டைம் பாஸ் என்ன பண்ண யோசிச்சுனே இருந்தோம். சரியாக வந்து இறக்கிட்டீங்க. மிகப்பெரிய தலைவர், அகில இந்திய அரசியல் விஞ்ஞானி, ஆன்டி இண்டியன் அனைவரும் அழைத்து ஆன்டி இண்டியனாக வாழும் திரு மதிப்புக்குரிய எச் ராஜா அவர்களுக்கு இறக்கியிருக்கீங்க. சூப்பர். அது ஒரு காலம் இருந்துச்சு, தமிழிசை அக்கா இருந்தாங்க, அது ஒரு கலகலப்பான ஒரு நேரம். ஆனால் கொஞ்சம் பேர் எடுத்தாங்க, அந்த அம்மா பேர் எடுத்தாங்க, கொஞ்சம் நல்லபடியாக தான் பேர் எடுத்தாங்க. அது உங்கள் கண்ணுக்கு பொறுக்கல. அந்த அம்மா போயிட்டு கவர்னர் ஆகிறேன், என்ன ஆகிற, சட்னி ஆகிறேன், தக்காளி ஆகணும்னு சொல்லி அந்த அம்மா கூட்டின்னு போய் அங்கே உட்கார வச்சுட்டு கொஞ்ச நேரம், அப்புறம் அதை கொண்டு வந்து இங்கே இறக்கி விட்டு மறுபடியும் இன்னொருத்தருக்கு விட்டீங்க. எலெக்ஷனில் காணாம பண்ணிட்டீங்க அந்த அம்மாவை ஒரு பக்கம். அப்புறமா இந்த இன்னொரு அம்மா இருக்காங்க, இந்த பவுடர் போட்டுனே சுற்றுவாங்க, காங்கிரஸ்லேருந்து பாஜக வந்தவங்க. அவங்க ஏதோ ஒரு எண்ணத்தில் வந்தாங்க தமிழ்நாட்டில் ஒரு ஆயிடலான்னு. அதெல்லாம் ஆக முடியுமா? அதெல்லாம் நிறைய வந்து தகுதி வேணும். அப்புறம் இந்த குசு அம்மான்றங்க, என்னங்க அது குஷ்பு அம்மா, அந்த அம்மா வந்தாங்க, ஏதோ பண்ணி பார்த்தாங்க. இந்த இப்போ இதை சொல்கிறாங்களே, இருக்கிறத விட்டு பறக்கிறதுக்கு ஆசைப்பட்டான்னு மகளிர் ஆணையத்தை உறுப்பினர் வந்து ராஜினாமா பண்ணிட்டு தமிழ்நாட்டில் ஒரு ஆயிடலாம், அப்படி டாட் புட் தஞ்சாவூர் நாளான்னு பார்த்தாங்க. அந்த கண்ணில் மண் வாழ்ந்து போயிட்டாச்சு. வானதி சீனிவாசன் அக்கா என்னென்ன தம் கட்டெலாம் பேசுகிறாங்க, மிரட்டி பேசுகிறாங்க இப்போ சட்டமன்றத்தில். அவங்களும் என்னென்ன பேசிப்பார், நான் தான் தலைவர்ன்ற மாதிரி. அவங்க கனவும் இன்றைக்கி டமால் டிமில் ஆயிடுச்சு. இல்லை, அதுதான் நல்ல விஷயந்தான். ஏன்னா அவங்களாம் இருந்தால் வந்து சரி வராது, நமக்கெல்லாம் ஒரு இது இன்ட்ரெஸ்டாக இருந்திருக்காது, வெறும் கச்சாங்க மூச்சாங்க சண்டை தான் இருக்கும். இவர் சூப்பர், இவர் தேவை. இன்னொரு விஷயம்னா, இவரை வந்து நீங்கள் ஒருங்கிணைப்பாளர்னு அறிவிச்சிருக்கீங்க. ஒருங்கிணைப்பாளர்லாம் கிடையாது, இவர் தான் தலைவர், அது எங்களுக்கு தெரியும். ஏன்னா ஆர்எஸ்எஸ் உடைய முழு சம்மதமும் ஆதரவு உள்ள ஒரு ஆள் இவர் தான் எங்கள் தேவை. இருக்கட்டும், அதான் வந்து தமிழ்நாட்டுக்கு நல்லது, பாஜகவுக்கும் நல்லது. இவர் தயவுசெய்து மாத்திராதீங்க. இப்போ இவர் வந்து கையில் பிடிக்க முடியாது, அண்ணனை சும்மா பிடிக்க முடியாது. இப்போ சட்டை மேலே இருக்கா கீழே இருக்கா, வேஷ்டி மேலே இருக்கா கீழே இருக்கா அவருக்கே தெரியாது, அந்த மாதிரி ஆகிடுவார்.
ஆனால் தவறு இல்லை, நல்லவர் தான். அடுத்தவங்களும் ஆன்டி இண்டியன் ஆன்டின்னு சொல்லி இவர் ஆன்டி இண்டியன் ஆகிட்டார். இவர் தமிழ்நாட்டின் மிக சிறந்த ஆன்டி இண்டியன் எச் ராஜாவை நீங்கள் தமிழ்நாட்டு தலைவராக ஒருங்கிணைப்பாளராக அறிவிச்சதுக்கு, மறைமுகமாக தலைவராக அறிவிச்சதுக்கு மறுபடியும் தமிழக மக்கள் சார்பாக மறுபடியும் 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 ஒரு நன்றி தெரிவிச்சுக்கிறோம்.